புதுக்கோட்டை மாவட்டம் திருவப்பூர் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய மாசி திருவிழாவையொட்டி ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு இன்று அனைத்து வீடுகளில் கும்பம் வைத்து அம்மனை வழிபடும் பொங்கல் நாள் ஆகும். தொடர்ந்து திருவப்பூர் நாட்டார்கள் மண்டகப்படியை முன்னிட்டு அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மனுக்கு பால் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், குங்கும அபிஷேகம், பழச்சாறு அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், திரவிய பொடி அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், நெய் அபிஷேகம், தேன் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ முத்துமாரி அம்மனுக்கு மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தீப ஆராதனை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு அம்மனை மனதார வேண்டி அம்மனின் அருள் பெற்று சென்றனர்.
தாயே தாயே தாயே.